ஸ்டாலினோட ஆட்சியில எப்படி நிர்வாகம் இருக்குன்றதுக்கு அந்த ஏர் ஷோவே சாச்சிங்க.
ம். ம்.
அப்ப திருமாவளவன் எங்க போனாரு? அஞ்சு பேர் செத்தான்ல, உயிர் ஒரு உயிரோ ரெண்டு உயிரோ, அஞ்சு பேர் செத்தான்ல. யார் நடத்தின நிகழ்ச்சி? தமிழக அரசு நடத்தின நிகழ்ச்சி தானே. அப்ப வந்து திருமாவளவன் சொல்லியிருக்க வேண்டியதானே, அதுக்கு யார் பொறுப்பு? ஸ்டாலின் மேல ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கலாம்ல. அப்ப
ம்.
ஒரு சைடு பாத்தீங்கன்னா நாலு அடி பள்ளம் உள்ள சாக்கடை ஓடுது.
ம்.
இவன் லெஃப்ட் பக்கம் லெஃப்ட்லயோ இல்ல ரைட்லயோ போறான் அப்படின்னா ஒண்ணு சாக்கடையில விழுந்து சாவான்.
ம்.
எனக்கு என்னன்னா, செருப்பு வீசினா பாத்தீங்களா, அவனுக்கு சப்போர்ட் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆ. ம்.
அவனை வீடியோல எல்லாம் புடிச்சிட்டாங்க, கூடிய சீக்கிரம் புடிச்சிருவாங்க, சிபிஐ கையிலயும் சிக்குவான்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இவர் சொல்றாரு, கவனத்தை ஈர்க்கிறதுக்காக. ஏன்னா இவன் அப்ரூவர் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, செந்தில் பாலாஜி உள்ள போக வேண்டியது இருக்கும்.
ம்.
அவர் வந்து சரக்குக்கு சைடிஸ் மாதிரி மிக்சரு, மிக்சிங்க்கு வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாரு.
ம்.
ஏன்னா அந்த கூட்டம் அப்பதான் வந்து உட்காருவான் அவன், அது கூட கொடுக்கலன்னா அவன் உட்கார மாட்டான் அவன். இது அப்படி இல்லை, இது பூரா ரசிகர்கள் கூட்டம். நக்கீரன் கோபால் வந்து கான்ட்ராக்ட் மேனுங்க.
ம்.
இப்ப வந்து அம்மா இருக்கும் போது ஒரு மாதிரி பேசுவாரு, கலைஞர் இருந்தா ஒரு மாதிரி பேசுவாரு. இப்ப வந்து கான்ட்ராக்ட் பேஸ் இல்ல திமுகவுக்கு பேசிட்டு இருக்காரு. அவரு விஜய் கொலகாரன்னு சொல்றாரு. சொல்ல போனா செந்தில் பாலாஜி தான் அந்த நாற்பத்தி ஒரு பேரை கொண்டான்னு சொல்லி உள்ளூர் மக்கள் சொல்றான், நான் சொல்லல.
ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜக பிரமுகர் திரு சங்கர பாண்டி அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
வணக்கம். இப்ப சமீபத்துல கரூர்ல நடந்த துயர சம்பவம், இப்ப நேற்று நீங்க அந்த சம்பவ இடத்துக்கு போயிருக்கீங்க, போய் அங்க உள்ள பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கீங்க, சம்பவ இடத்திற்கு போய் ஆய்வும் பண்ணியிருக்கீங்க உங்களுடைய கட்சி தலைவர்களோட சென்று. அங்க நடந்த சம்பவம் என்ன சார்? எதனால இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்ததுன்னு அந்த மக்கள் சொல்றாங்க?
இப்ப நாங்களே டிவியில பார்க்கும்போது எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
பொதுவா நேர்ல போய் இப்ப மாநில நிர்வாகிகள் எல்லாம் பாஜகல இருந்து வந்திருந்தாங்க, மேலிட பொறுப்பாளர்லாம் வந்திருந்தாங்க.
ம். ம்.
அவங்க கூட நாங்களும் நானும் சென்றிருந்தேன். போய் களத்தை போய் பார்த்தா நான் ஏதோ கிரவுண்டோ ஏதோ நினச்சிட்டு இருந்தேன். அவங்க கொடுத்த அலாட் பண்ண ஏரியா கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு, ரோட்ல நின்று நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த ரோடோட இது ப அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி தான் இருக்கும். இடையில சென்டர் மீடியன் இருக்கு.
ம். ம்.
சென்டர் மீடியன் வந்து ஏதோ நகட்டக்கூடிய சென்டர் மீடியன் இல்லை, காங்கிரீட்டாலான சென்டர் மீடியன் இருக்கு.
ம்.
அதுல தான் இவங்க பிரச்சாரம் பண்றதுக்காக அனுமதியே கொடுத்துருக்காங்க. இதுல ரோடு பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் ஓடணும் அப்படின்னா ஒன்று முன்னோக்கி ஓடணும், இல்லைன்னா பின்னோக்கி ஓடணும். அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை நடந்தா வலது பக்கமோ இடது பக்கமோ வந்து போக போகவே முடியாது.
ம்.
ஏன்னா வலது இடது அந்த ரோட்டை ஒட்டி இருக்கு இல்லையா, அந்த ஏரியா ஃபுல்லா கடைகள் இருக்கு, எல்லாமே கடைகள்.
ம். ம்.
அந்த கடை கடைகள் வந்து அணை போட்ட மாதிரி இருக்கு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நாலு அடி பள்ளம் உள்ள சாக்கடை ஓடுது.
ம்.
இவன் லெஃப்ட் பக்கம் லெஃப்ட்லயோ இல்லை ரைட்லயோ போறான் அப்படின்னா ஒன்று சாக்கடையில விழுந்து சாவான், அந்த மாதிரி தான் இருக்கு. இப்ப இது மெயினா இந்த இடத்துல வந்து அந்த கிரௌட் எப்படி ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு ஒரு அணு ஒரு அனுமானத்துக்கு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, இந்த மக்கள் விஜயை பார்க்கணுன்றக்காக பின்னாடி இருந்து வந்தாங்க பாத்தீங்களா, அந்த மக்கள் வந்து முன்னோக்கி நகர்ந்திருப்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி விஜய்க்கு முன்னாடி இருந்தாங்கல்ல அந்த ரோட்ல, அவங்க எல்லாமே வந்து விஜய்க்கு முன்பக்கத்தை நோக்கி ஓடியாந்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இவங்க பின்னாடி வந்தவங்க பின்னாடி இருந்து வந்திருக்காங்க. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கம்ப்ரஷன் மாதிரி அந்த இடத்துல வந்து ஆயிருக்கு. அது ஒண்ணு நடந்திருக்கு, நடந்திருக்க வாய்ப்பு இருக்கலாம்னு என்னோட இது.
ம். ம்.
அந்த இடத்த பார்க்கும்போது இந்த இடத்த எப்படி இவங்க கொடுத்தாங்கன்றதே ஒரு டவுட்டா இருக்கு. இந்த ரோட்டை வந்து அது ரோடு, அது
இல்ல, அதுக்கு செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் சொல்றாரு, தவெக கேட்ட இடத்தை தானே நாங்க கொடுத்தோம் அப்படின்னு.
இது தாவாக்கா கேட்ட இடத்த கொடுக்கல, செந்தில் பாலாஜி சொன்ன இடத்த தான் கொடுத்த மாதிரி இருக்கு மாவட்ட நிர்வாகம்.
ம். ம்.
அதை பார்த்தாலே அப்படிதான் இருக்கு.
ம்.
செந்தில் பாலாஜி தான் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன் இந்த இந்த ஐடியாவை.
ம்.
ஏன்னா இந்த ரோடு வந்து முடியிற இடம், ஆரம்பிக்கிற இடம் பாத்தீங்கன்னா கரூர் பைபாஸ் சாலை, அது ஒரு அஞ்சு முக்கு ரோடு.
ம்.
அந்த இடத்துல இருந்து பண்ணியிருந்தா கூட இவ்வளவு நெருக்கடி வந்திருக்காது. இவங்க என்னன்னா ஒரு ஒதுக்குப்புறமா, இது நெடுஞ்சாலை தான்.
இல்ல, இது நெடுஞ்சாலையா? பொதுவாவே நெடுஞ்சாலைக்கு வந்து நெடுஞ்சாலையில வந்து எந்த ஒரு கூட்டமும் அரசியல் நிகழ்ச்சி நடத்த அனுமதி கிடையாது.
என்னன்னா அந்த நெடுஞ்சாலையை ஒட்டி பக்கத்துல ஒரு நெடுஞ்சாலை இருக்கு, அது கோயம்புத்தூர் போற நெடுஞ்சாலை இருக்கு.
Okay okay
இது வந்து ஈரோடு போற ரோடு. இது சின்ன ரோடு.
okay okay. ம்.
இந்த ரோட்ல கொடுத்து ஒன்வே மாதிரி கொடுத்துடலாம், அதாவது ஊருக்கு தெரியாம ஒதுக்குப்புறமா கொடுத்துடலாம்னு மாவட்ட நிர்வாகம் எண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இதை.
ம்.
ஆனா அவங்க கொடுத்த சாய்ஸ்ல இருந்து தான் இவங்க எடுத்திருக்காங்க இந்த இதை.
ம்.
ஏன்னா தாவாக்காவா சூஸ் பண்ணி எடுத்த இடம் மாதிரி அது தெரியல. மாவட்ட நிர்வாகமா எங்களுக்கு வந்து உழவர் சந்தை கேட்டிருக்காங்க அவங்க, இல்லைன்னா இன்னொரு ரவுண்டா நான் கேட்டாங்க.
ரவுண்டானா கேட்டு.
இந்த ரெண்டுமே நாங்க கொடுக்க முடியாது, வேணா இது எடுத்துக்கோங்கன்ற மாதிரி தான் இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. இது திட்டமிட்டே கொடுத்த ஒரு இடம் மாதிரி தான் தெரியுது. இன்னொன்னு, அந்த இடத்துல சொல்றாங்க இல்லையா இருபத்தஞ்சாயிரம் நபர்கள் வந்திருப்பாங்கன்ட்டு, கிட்டத்தட்ட உள்ளூர் மக்கள் சொல்றான் நாற்பதாயிரம் பேர் வந்திருப்பாங்க அந்த இடத்துல அப்படின்றாங்க உள்ளூர் பொதுமக்கள் சொன்னது.
ஆமா.
அது
ம். இல்ல, அதுக்கு தான் இப்ப செந்தில் பாலாஜி என்ன சொல்றாருன்னா, இதுக்கு முன்னாடி அதிமுக ஒரு பதினஞ்சாயிரம் பேர் கூட்டம் நடந்திருக்கு, இது எக்ஸ்ட்ரானா ஒரு ஐயா பத்தாயிரம் பேர் தான், இருபத்தாயிரம் பேரு. இது வந்து இது கட்டுப்பாடற்ற கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம்லாம் கிடையாது, இது ஒன்றும் பெரிய கூட்டம் கிடையாது, கூட்டம் கட்டுப்பா இது கட்டுப்பாடற்ற கூட்டம், அதனாலதான் இந்த விபத்துன்ற மாதிரியா செந்தில் பாலாஜி பேசுறாரு.
கட்டுப்பாடற்ற கூட்டம்னா எங்க இதுல பாகிஸ்தான்ல இருந்து வந்தாங்களா, இல்ல பாலஸ்தீனத்துல இருந்து வந்தாங்களா, இல்ல ஏதாவது வேற வேற்றுக்கிரத்துல இருந்து வந்தாங்களா?
ம்.
எல்லாம் நம்ம பொதுமக்கள் தானாங்க.
ம்.
அந்த அவங்க வந்து கட்சி நிர்வாகி கிடையாது, ரசிகன், ரசிகர்கள் கூட்டம் தான் சொல்லணும்.
ம். ம்.
நீங்க அந்த கூட்டம் வந்து ரசிகர்கள் கூட்டம், பொதுமக்கள் கூட்டம்.
ம். ம்.
யாரு கட்சி நிர்வாகிகள் கூட்டமோ கட்சி நிர்வாகிகளோ அந்த கூட்டம் கிடையாது. அது பொதுமக்கள். பொதுமக்கள் வர்றாங்க அப்படின்னா பொதுமக்கள் பாதுகாப்புக்கும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு தான் இருக்கு. ஒரு பொதுமக்கள் எங்கேயாவது கூடுறாங்கன்னா எனக்கு என்ன கண்ணை மூடிட்டு இருக்க முடியாது. ஒரு மாவட்ட நிர்வாகம் அவங்களுடைய பாதுகாப்பு அந்த இடத்துல கேள்விக்குறியாகும் அப்படின்னு ஒரு ஒரு கேள்விக்குறி வருது அப்படின்னா மாவட்ட நிர்வாகம் தான் அதை கண்காணிக்கணும்.
ம்.
அந்த இடத்துல வந்து மாவட்ட நிர்வாகம் தோல்வி அடைஞ்சிருக்கு.
இப்ப வந்து செந்தில் பாலாஜி அந்த பேட்டியில சொல்றாரு, அதுதான் இப்ப மிகப்பெரிய சர்ச்சையா ஏற்பட்டிருக்கு. அதாவது செந் ஏன் விஜய் மீது செருப்பு வீசப்பட்டதுன்றதுக்காக அதாவது விஜயோட கவனத்தை ஈர்ப்பதற்காக செருப்பு வீசியிருக்கலாம் அப்படின்ற ஒரு இது சொல்றாரு. இது மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு. இது ஏத்துக்கொள்ற மாதிரியாவும் இல்ல.
இவரே கட்டுக்கதையை விடுறாரு.
ஆ. ம்.
எனக்கு என்னன்னா அந்த செருப்பு வீசினா பாத்தீங்களா, அவனுக்கு சப்போர்ட் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
ம். ஆ. ம்.
அவனை வீடியோல எல்லாம் புடிச்சிட்டாங்க, கூடிய சீக்கிரம் புடிச்சிருவாங்க, சிபிஐ கையிலையும் சிக்குவான்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இவர் சொல்றாரு கவனத்தை ஈர்க்கிறதுக்காக. ஏன்னா இவன் அபூர்வர் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க, செந்தில் பாலாஜி உள்ள போக வேண்டியது இருக்கும்.
ம்.
அப்படி கூட இருக்கலாம். இன்னொன்னு, கவனத்தை ஈர்க்கிறதுக்கு செருப்பு. இப்ப நான் உன் முதல்வர் மேல செருப்பு வீசினா கவனத்தை ஈர்க்கணும்னு ஒத்துக்குருவியா? நீ ஒத்துக்குருவியா இல்ல உன் தொண்டன்லாம் சும்மா வேடிக்கை பார்ப்பானா சொல்லுங்க?
ம். ம். ம்.
இதே மாதிரி மதுரை ஏர்போர்ட்ல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மேல ஒரு நின்று இருக்கும் போது செருப்பு அவரோட வாகனத்து மேல எரியப்படுது.
ம். ம்.
அந்த வாகனத்து மேல எரியப்பட்டதுக்கு தனிப்படை வச்சு தேடினாங்க.
ம்.
எவனோ ஒருத்தன் எரிஞ்சதுக்கு தனிப்படை வச்சு அவங்கள தேடி தேடி பிடிச்சி ஜாமீன் கூட வழங்க விடாம எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ண முயற்சி பண்ணாங்க.
ம். ம்.
அப்ப நீ அப்ப எப்படி பிடிஆரோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக வீசினாங்கன்னு சொல்லி சொல்லலாமா நானு?
ம்.
இல்லைன்னா நேற்று முதல்வர் வந்தாரு, மதுரைக்கு வந்திருக்காரு, ராம்நாட்டுக்கு போயிருக்காரு, இப்ப மறுபடியும் மதுரைக்கு வருவாரு, யாராவது செருப்பு எரிஞ்சிட்டு கவனத்தை ஈர்க்கணும்னு சொன்னா ஒத்துக்கிறியா நீ?
ம். ம்.
நீ சொல்றதெல்லாம் எனக்கு கேக்குற மாதிரியா இருக்கு.
இல்ல, இது ஒரு பொறுப்பற்ற பேச்சு மாதிரியா தானே இருக்கு. அது செந்தில் பாலாஜி அவர்கள் பேசிய பேச்சு வந்து ஒரு பொறுப்பற்ற பேச்சு மாதிரியா தானே. அடுத்து என்ன சொல்றாருன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கூட்டத்துல எங்கேயாவது ஒரு தண்ணி பாட்டில் பார்த்திருக்கீங்களா? காலி பாட்டிலு, ஏதாவது ஒரு பிஸ்கட், அங்க வந்து போதுமான தண்ணீர் வச கொடுக்கல, தண்ணீர் கொடுக்கல, பிஸ்கட் கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
ம் ஏங்க அது என்ன மைதானத்துல வச்சா நடந்துச்சு, பொதுக்கூட்டம் மாதிரியா நடந்துச்சு?
இல்ல இப்ப சமீபத்துல இல்ல சார், இதே
ரோட்ல ரோட்ல வச்சு வண்டியை நிப்பாட்டி நீ பிரச்சாரம் பண்ணிட்டு போன்னு அனுமதி கொடுத்துருக்காங்க. அது ரோடுங்க, அது ஹைவே.
இல்ல இது ம்.
அது ஹைவேல நீ வண்டியை நிப்பாட்டி கொடுத்துட்டு போன்றாங்க.
ம். ம்.
அவன் வருவான் போ. ஹைவேல நடக்கக்கூடிய கிட்டத்தட்ட அது பேரணி மாதிரி தான். அது பேரணியில எவன் கொடுப்பான்?
ம்.
ரசிகர்கள் கூட்டம் அந்தந்த வீட்டு சந்து பூந்துக்குள்ள இருக்கிறவன் எல்லாம் உள்ள வருவான். வாட்டர் பாட்டில் கொடுக்குறது இதுக்கு கொடுக்கறதெல்லாம் இது வந்து அரங்க கூட்டம் இல்ல. செந்தில் பாலாஜி கொடுத்தாரு, முப்பெரும் விழா வச்சோம் அப்படின்னா அவர் வந்து சரக்குக்கு சைடிஸ் மாதிரி மிச்சரு, மிக்சிங்க்கு வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாரு.
ம்.
ஏன்னா அந்த கூட்டம் அப்பதான் வந்து உட்காருவான் அவன். அது கூட கொடுக்கலன்னா அவன் உட்கார மாட்டான் அவன்.
ம்.
இது அப்படி இல்லை, இது பூரா ரசிகர்கள் கூட்டம். இவங்க வந்து வாக்காளர்னு நான் சொல்ல முடியாது, ரசிகர்கள் கூட்டம் வருது.
ம்.
ரசிகர்கள் கூட்டம் வருது அப்படின்னா தண்ணி கொடுக்கல வைக்கலன்னா இது ஏத்துக்கிற முடியாதுங்க.
இப்ப இன்னொன்னு சொல்றாரு, அதாவது பத்திரிகையாளர் கேட்கிறார், இப்ப மத்த திருச்சி, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் இங்கெல்லாம் விஜய் பேரணி நடத்தும் போது நடக்காத பிரச்சனை கரூர்ல மட்டும் ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு செந்தில் பாலாஜி அவங்க சொல்றாங்க, இப்ப வாகனம் ஓட்டுறோம், அங்கெல்லாம் பல இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வருது வாகனம், அங்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகல, இங்க மட்டும் ஏன் ஆக்சிடென்ட் ஆகுது, இது மாதிரியா இருக்கு கேள்வி அப்படின்னு ஒரு உதாரணத்தை சொல்றாரு.
இது என்னன்னா ஹைவேல பிளாக் ஸ்பாட்னு சொல்லுவோம், அடிக்கடி விபத்து நடந்துட்டே இருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
அப்ப விபத்து எங்க நடக்குதோ இல்ல ஒரு தடவை விபத்து நடந்துருச்சு அப்படின்னா அது பிளாக் ஸ்பாட்னு சொல்லி அந்த இடத்த வந்து ஒண்ணு டேனிங்கா இருக்கும், இல்ல ஸ்பீட் பிரேக்கா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த பிளாக் ஸ்பாட்னு சொல்லி அதை சரி பண்ண பார்ப்பாங்க. அது மாதிரி கரூர் வந்து விஜய்க்கு பிளாக் ஸ்பாட்.
Okay okay.
சரியா? என்ன அந்த பிளாக் ஸ்பாட்ல என்ன இருந்திருக்குன்னா செந்தில் பாலாஜி இருக்கிறதுனாலதான் அது பிளாக் ஸ்பாட்டா மாறி இருக்கு.
ம். ம்.
கரூரை பிளாக் ஸ்பாட்டா மாத்துனது யாருன்னா செந்தில் பாலாஜி தான் விஜய்க்கு.
ம். ம். இல்ல இன்னொன்னு, இப்ப ஒரு பிரபல பத்திரிகையாளர் வந்து நக்கீரன் கோபால் அவருன்னா விஜய் பகிரங்கமாவே குற்றம் சாட்டு வைக்கிறார்.
ம்.
விஜய் தான் அந்த ஒரு கொலைகாரன்ற ரேஞ்சுக்கு பேசுறாரு.
நக்கீரன் கோபால் வந்து கான்ட்ராக்ட் மேனுங்க.
ம்.
இப்ப வந்து அம்மா இருக்கும் போது ஒரு மாதிரி பேசுவாரு, கலைஞர் இருந்தா ஒரு மாதிரி பேசுவாரு. இப்ப வந்து கான்ட்ராக்ட் பேஸ் இல்ல திமுகவுக்கு பேசிட்டு இருக்காரு. அவரு விஜய் கொலகாரன்னு சொல்றாரு. சொல்ல போனா செந்தில் பாலாஜி தான் அந்த நாற்பத்தி ஒரு பேரை கொண்டான்னு சொல்லி உள்ளூர் மக்கள் சொல்றான். நான் சொல்லல, உள்ளூர் மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன்.
ம்.
நீங்க மீடியா எடுத்துட்டு போங்க, அந்த ஏரியால கேட்டு பாருங்க என்னங்க ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா செந்தில் பாலாஜி கொண்டு போட்டாங்க, நாற்பத்தோரு பேர்த்த கொண்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்ப நடிகர் விஜய் வந்து கைது பண்ணணும்னு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
எதுக்கு?
இதுல இந்த இப்ப நடந்த சம்பவத்துக்கு இப்ப ஆந்திராலாம் பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுனை கைது பண்ணாங்க ஒரு லேடி இறந்ததுக்கு, அவரு தியேட்டர்ல கூட்டம் கூடி. அது மாதிரி இப்ப நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க இல்லையா?
சரி, உங்க முதல்வர் உங்க கூட்டணி கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களும் அவர் குடும்பத்தோட ஒரு ஏர் ஷோ நடத்தினாங்களே, விமான கண்காட்சி நடத்தினாங்க சென்னையில நடத்தினாங்கல்ல, கண்டு கழிச்சாங்களே குடும்பத்தோட உட்காந்து, அதுல அஞ்சு பேர் செத்து போனானே.
ம். ம். ம்.
இதுலயே தெரியல அந்த பொம்மை முதல்வர் ஸ்டாலினோட ஆட்சியில எப்படி நிர்வாகம் இருக்குன்றதுக்கு அந்த ஏர் ஷோவே சாச்சிங்க.
ம். ம்.
அப்ப திருமாவளவன் எங்க போனாரு?
ம்.
அஞ்சு பேர் செத்தான்ல, உயிர் ஒரு உயிரோ ரெண்டு உயிரோ, அஞ்சு பேர் செத்தான்ல, யார் நடத்தின நிகழ்ச்சி?
ம்.
தமிழக அரசு நடத்தின நிகழ்ச்சி தானே. அப்ப வந்து திருமாவளவன் சொல்லியிருக்க வேண்டியதானே, அதுக்கு யார் பொறுப்பு? ஸ்டாலின் மேல ஸ்டாலின் அரெஸ்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்கலாம்ல. அப்ப அப்போ ஒரு வாய் பேசுறது, இப்போ ஒரு வாய் பேசுறது.
ம்.
இவர் வந்து திமுகவோட முழு எழுதி கொடுக்காத ஒரு அடிமையாவே மாறிட்டாருங்க.
இப்ப விஜய் வந்து பிஜேபி, அதாவது விஜய் வந்து பிஜேபி வந்து பின்னின்று இயக்குறதா ஒரு குற்றச்சாட்டு வருது இப்ப திமுக தரப்புல இருந்து.
யாரு இயக்கன்றாங்க? நீங்க பிஜேபி எதுக்கு இயக்கணும்ன்றேன்.
இல்ல பிஜேபி இயக்குறதா? ம்.
நான் எங்க கட்சி வந்து ஆலமரம் மாதிரி கட்சிங்க. நேத்து முளைச்ச காளான் மாதிரியோ வாழை மரம் மாதிரியோ டக்குன்னு முளைக்கிற கட்சி கிடையாது எங்க கட்சி.
ம். ம்.
ஸ்லோவா நூற்றாண்டு நோக்கி போயிட்டு இருக்க கட்சி ஆர் எஸ் எஸ் இப்ப நூற்றாண்டு நேற்று கொண்டாடி இருக்கோம்.
ம்.
ஆலமரம் மாதிரி வளரக்கூடிய கட்சி சித்தாந்த அடிப்படையில தான். இங்க இருக்கிற தொண்டன் பூரா ரசிகம் கிடையாது. ஒவ்வொரு ஒரு தொண்டனை கூப்பிட்டு நடுராத்துல கேட்டா கூட அவன் பிஜேபியோட கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்னு சொல்லுவான். சித்தாந்தத்தால ஊறி போனவங்க நாங்க. அடுத்தவங்க முதல்ல சவாரி ஏறுறது எங்க பழக்கம் கிடையாது. விஜயை வச்சு நாங்க இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நாங்க நிக்கிறது விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிடல. இப்ப மீண்டும் சொல்றேன், பிஜேபி காரன் பேசுறதோ இல்ல நான் பேசுறதோ வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிடல. அங்க நாற்பத்தோரு குடும்பம் செத்து போச்சு, நாற்பத்தோரு பேர் செத்து போனானே, அவனுக்கு நீதி வேணும். அவனுக்கு நீதி வேணுன்றதுக்காக மட்டும்தான் நாங்க நின்று இப்ப பேசிட்டு இருக்கோம். இதுக்கு பின்னாடி இருக்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியறது திமுகவோட கைவர்கள் மட்டும்தான் காரணம்ன்றது எல்லாத்துக்கும் தெரியும். இதுக்கு செந்தில் பாலாஜி தான் முழுக்க முழுக்க காரணமும் நாங்க சொல்லுவேன்.
இப்ப ராமநாதபுரத்துக்கு வந்த முதல்வர் என்ன சொல்றாருன்னா, இப்ப எம்பிக்கள் குழு பாஜக சார்பில் ஹேமா மாலினி அவங்க எம்பி தலைமையில ஒரு குழு வந்து ஆய்வு பண்ணுச்சு.
ம்
இப்ப இதுக்கு முன்னாடி குஜராத்ல பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு, அடுத்து மணிப்பூர் கலவரம் நடந்துச்சு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா மகா கும்பமேளால வந்து நிறைய பேர் இறந்தாங்க. அங்கெல்லாம் பாஜக ஒரு எம்பி குழு அமைச்சு செல்லாதது தமிழ்நாட்டுக்கு வந்தது. இது வந்து அரசியல், முழுக்க முழுக்க அரசியல் நோக்கம், அரசியல் காழ்ப்புணர்ச்சி.
காரணம் அங்க நடந்ததெல்லாம் விபத்து, சரியா?
ம்
அங்க நடந்ததெல்லாம் விபத்து. இங்க நடந்தது கொலைங்க.
ம் ம்
கரூர்ல நடந்தது கொலை. கொலைன்றது எல்லாத்துக்கும் தெரியுது. அதனாலதான் அங்க இருந்து எம்பி குழு வச்சு எங்க தலைமையிலான பாஜக தலைமையிலான குழு வந்து இங்க ஆய்வு பண்ணிருக்காங்க.
ம்
இது கொலைன்றது அப்பட்டமா தெரியுதுங்க. அது விபத்துக்கும் கொலைக்கும் வித்தியாசம் இல்லையா?
இல்ல, இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதை பயன்படுத்தி வந்து பாஜக இதை பயன்படுத்தி யாரையோ மிரட்டி உரட்டி கூட்டணிக்கு அடிபணிய வைக்கிறதுன்னு முதல்வர் சொல்றாரு.
அது
அதாவது மறைமுகமா நீங்க வந்து அஹ், விஜய மிரட்டி கூட்டணி கொண்டு வந்துடணும் அப்படின்றதுதான் முதல்வர் வந்து மறைமுகமா அப்படி சொல்றாரு.
நீங்க வந்து சிபிஐ ரைடு விட்டாலும் நாங்க தான் மிரட்டி அது கொண்டு வரோம்னு சொல்லுவீங்க. இதுக்கும் நாங்க மிரட்டி கொண்டு வரோம்னு சொல்றீங்க. யாரை மிரட்டியோ உருட்டியோ நாங்க வளர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு சொல்லி கொடுத்ததை நிதானமாக மக்களோட ஆதரவோட ஆட்சி அமைக்கிறது தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடமே. இப்படி விஜயம் மிரட்டி நாங்க கொண்டு வரணுன்ற ஒரு இது வந்து பிஜேபிக்கு அந்த நிலைமைக்கு கொண்டு போல. நாங்க இருபத்தஞ்சு மாநிலத்துல கூட்டாட்சி நடத்திட்டு இருக்கோம். பதினோரு மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி தனித்து ஆட்சி அமைச்சிருக்கு, முதல்வர் வச்சிருக்கோம் நாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.